ருத்ராட்சம் போட்ட பெரியவர் வந்து பட்டை போட்டு விடுவது போல கனவு வந்தால் இந்த இரண்டு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்தேறும். அது என்னங்கிறத இந்த பதிவில் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு கனவு. ஒரு ருத்ராட்சம் போட்ட ஒரு பெரியவர், அவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவராக இருக்கலாம், தெரியாதவராக கூட இருக்கலாம், அல்லது வந்து இந்த சாமியார்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியா இருக்கிறவங்களா கூட இருக்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு பட்டை போட்டுடுறாங்க. திருநீர் நெற்றியில் வந்து பட்டை போடுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா இந்த ரெண்டு விஷயம் நடக்குங்க. என்ன அப்படின்னா, ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகும். இது வரைக்கும் நான் சாமியே கும்பிட்டதே இல்லைங்க. இது வரைக்கும் எனக்கு சாமி இதில் வந்து ரொம்ப பக்தி கிடையாது. கோயிலுக்கு போவேன், கும்பிடுவேன், வருவேன், அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் ரொம்ப வந்து பக்தி அப்படிங்கிறதெல்லாம் என்கிட்ட கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்களா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே நல்லா புரியும். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த கனவு வந்ததுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். அதை வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுல ஆர்வமாக இருப்பீங்க. அதே சமயத்தில் ஆன்மீக பயணமெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஆன்மீக பயணம் ரீதியாக வந்து வெளியூர் போவீங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நிறைய கேட்டு தெரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரி அதில் உங்களுடைய மனசு ரொம்ப இன்வால்மெண்ட்டாக ஆகிடும் அப்படிங்கிறத உணர்த்துது. அடுத்தது இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம். இது வரைக்குமே நீங்கள் எடுத்த காரியமெல்லாம் வந்து தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கீங்க. எடுத்த விஷயமெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஒரு திருமண தடை ஏற்படுது, அல்லது நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேங்க, அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து ரொம்பவுமே டல்லாக போயிட்டுருக்கு, பேசாமல் அந்த பிஸ்னஸை இழுத்து மூடிடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயப்படாமல் இந்த தொழிலை மேலும் வந்து நீங்கள் உங்கள் உழைப்பை போடுங்க, எஃபெக்டை போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் வரப்போகுது, நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த கனவு வந்து உணர்த்தது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இந்த கனவு வந்ததுக்கப்புறமா நீங்கள் புதுசாக ஒரு வேலை பார்க்க அதாவது தொடங்க போகிறீங்க, ஒரு புதுசாக வேலைக்கு வந்து ட்ரை பண்ண போகிறீங்க, இல்லை வந்து சம்பள உயர்வுக்காக ஒரு மேனேஜர்கிட்ட போய் ஓனர்கிட்ட போய் பேசலான் இருக்கேன் அப்படின்னா இதெல்லாம் சரியான தருணம். நீங்கள் தாராளமாக போய் பேசலாங்க. அதே மாதிரி நீங்கள் கனவு கண்ட கனவை பழிக்கணும், நல்ல கனவு அப்படின்னா 3 பேருக்குள்ளே மட்டும் சொல்லுங்கள், 3 பேருக்கு மேலே சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா உங்களுடைய கனவு அப்படிங்கிறது பழிக்கிறது ரொம்பவுமே கேள்விக்குறியாயிடும். அதனால் இந்த மாதிரி கனவு ருத்ராட்சம் வந்து சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. ருத்ராட்சம் பற்றி இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயத்தை நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம இந்த ருத்ராட்சம் பற்றி இன்னும் சுவாரஸ்யமான சில தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த ருத்ராட்சம் அணிந்துட்டு அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு அசைவம் சாப்பிடவே கூடவே கூடாதுங்க. அதே மாதிரி வந்து பெண்கள் வந்து ருத்ராட்சம் அணியலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் தாராளமாக ருத்ராட்சம் அப்படிங்கிறத அணியலாங்க. இதுவே வந்து திருமணமான பெண்கள் ருத்ராட்சம் அணியலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணமான பெண்கள் கூட ருத்ராட்சம் வந்து அணியலாம், எந்த தவறும் கிடையாதுங்க. இதே வந்து நம்ம ருத்ராட்சம் வந்து போட்டுட்டு இறுதி சடங்குகளில் வந்து சடங்குகளில் கலந்து கொள்ளலாமா, அதாவது இறப்பு இந்த மாதிரி இதில் வந்து கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு இறுதி சடங்குகளில் வந்து கலந்து கொள்வதை தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி வந்து குழந்தைகளுக்கு வந்து நிறைய பேர் ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க, அதை பார்த்துருப்போம். ஆனால் குழந்தைகள் வந்து ருத்ராட்சம் அணியலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகள் தாராளமாக வந்து ருத்ராட்சம் வந்து அணியலாங்க, எந்த வித வந்து தவறுமே வந்து கிடையாது. இதே வந்து இந்த ருத்ராட்சம் அணியறது வந்து உடம்புக்கு நல்லதா அப்படின்னா, ருத்ராட்சம் அணியறது அப்படிங்கிறது உடம்புக்கு வந்து ரொம்ப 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 நல்லதுங்க. இதுவே வந்து நம்ம இறந்த வீட்டிற்கு போகும்போது, ஒருத்தர் வீட்டில் இறந்துட்டாங்க, அவங்க வீட்டுக்கு நம்ம நலம் விசாரிக்கிறதுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அந்த ருத்ராட்சத்தை அணிஞ்சிட்டே போகலாமா அப்படின்னு கேட்டால், இறந்த வீட்டுக்கு போகும்போது ருத்ராட்சம் அணிந்து செல்வதை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. இதே வந்து ருத்ராட்சம் வந்து நீங்கள் போடும்போது எந்த நாளில் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ருத்ராட்சம் வந்து சிவபெருமானுக்கு உகந்த நாளான சிவராத்திரி, பிரதோஷம் போன்ற நாட்களில் போடுறது ரொம்ப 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 நல்லதுங்க. நீங்கள் கண்ட கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.